முனியையா அறந்தாங்கி, உங்கள் ஊர் பேர் என்னது?
காசு தான்.
காசிநாதன் அறந்தாங்கி. இப்போ ரெண்டு கட்டையும் சுத்தம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அதை போய் சொல்லுவோம். ஐயா என்ன போ எப்படி இருக்குது கட்டை?
ஆ கரெக்டாக சுத்தம் பண்ண பிறகு இப்போ நல்லாயிருக்கு. வெயிட்டு குறைஞ்சி நல்லா பாலிஷாகவும் இருக்குது.
இப்போ வந்து ஏற்கனவே எவ்வளோ இருந்தது கட்டை? இது அஞ்சு கிலோ இருந்தது, இப்போ மூன்றரை கிலோ வந்து போச்சு.
அஞ்சு கிலோ இருந்தது, மூன்றரை கிலோ.
இது ஏற்கனவே ஆறு கிலோ இருந்தது இந்த கட்டை.
ஆ அது
ஐயாவுக்கு இப்போ மூன்றரை கிலோ ஆயிடுச்சு.
மூன்று கிலோ. ஆ, மூன்று கிலோ.
இப்போ எப்படி ஃபினிஷிங் பண்ண நல்லா இருக்குதுங்களா?
ஆ, நல்லா இருக்குது.
வெயிட்டு கரெக்டாக இருக்கா?
ஆ, வெயிட்டு கரெக்டாக இருக்குது.
ம் சரி. இதை பாருங்கள், கட்டெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ கிளம்புறாங்க, அறந்தாங்கி கிளம்புறாங்க. ம் ஓகே. உங்களுக்கும் தவில் கட்டை சுத்தம் பண்ண வாங்க.
நீங்கள் நீங்கள் எந்திரிங்க, பேக்கு வேணும்.
ம் அவர் பேக்கில் வந்து பாருங்கள், நம்ம மியாம் படுத்துன்னு அவரை விட மாட்டுது.
பேக்கில் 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 மோப்பம் இல்லை.
ஆமாம் சரி. இப்போ அவங்க பையில் கிளம்புறாங்க இப்போ அறந்தாங்கிக்கு.
அச்சா வச்சுருக்கீங்களா?
பேக்கில்
ம் இப்போ பாருங்க, கட்டை சுத்தம் பண்ணியாச்சு, அறந்தாங்கி கிளம்புறாரு. இப்போ முனியையா, இவர் பேர் காசிநாதன், ரெண்டு பேரும் இப்போ கட்டை சுத்தம் பண்ணியாச்சு, கிளம்புறாங்க.
காசு நான்.